வாழலாம். இது இங்கு மட்டுமில்லை, உங்கள் இல்லத்திலேயே நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் இப்போ இல்லை, அம் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் கழகம் சுப்பையா பிள்ளை அவர்கள், அப்பொழுது அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு. அவர் வீட்டில் சாய், உங்களுக்குலாம் தெரியுங்களா, முன்னாலெல்லாம் நாற்காலி ஒரு ஈசி சேர்னு பேர். எல்லா பெரியவங்க வீட்லேயும் ஈசி சேர் இருக்கும். ஈசி சேர் இல்லாமல் இருக்காது. அறுபது வயசுக்கு மேலேன்னா அவங்க ஏதோ வயசாகிட்டுன்னு போய் எழுப்பி படுத்துக்குவாங்க. ஆனால் அந்த எண்பத்தைந்து வயது கழகம் சுப்பையா பிள்ளை அவர்கள் அவருங்க வீட்டில் ஈசி சேர் கிடையாது. ஆனால் ஈசி சேர் இருக்கு, அவர் பயன்படுத்த மாட்டார். நான் எப்போ இதை கண்டு வியந்தேன்னா, நான் எம்ஏ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி ஆல் இண்டியா ரேடியோவில் போஸ்டிங் ஆகி அவர்கிட்ட போய் வாழ்த்து பெற போகிறேன். அவர் அப்படி நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கார் சேர்ல. உண்மையிலே கண்டு வியந்தேன். நான் மேடைதோறும் சொல்வது வழக்கம். அவர் இரண்டாவது புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர் எந்த நாற்காலியாலும் சாய்ந்து உட்கார்ந்துருக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அவரையும் நான் ஒரு நிகழ்வில் பார்த்தேன். எங்க தெரியுமா? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக அடிக்கல் நாட்டு விழா. நான் சொல்றது பல்கலைக்கழகம் தொடங்கலை, பல்கலைக்கழக இடத்தை எடு கொடுத்து அங்கே லேயிங் ஃபவுண்டேஷன் ஸ்டோரி. ஏன்னா வானொலிக்காரன் நான், வானொலியிலிருந்து ரெக்கார்டிங்காக போகிறேன். அங்கே பெருவிழா. கி வீரமணி பேசுகிறாரு, புலவர் கீரன் பேசுகிறாரு, க நம்ம புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர் சீஃப் மினிஸ்டர். அங்கே நம்ம அன்பரே சற்று இங்கே கவனிங்க, அவரும் என்னுடைய இளவல் தான். வாங்க சாமி, சுவாமிகளே, சாமிகள் முன்னுக்கு வரலாம், இங்கே வாங்க, இங்கே வந்து உட்காருங்க.
அனலேந்தி, அனலேந்தி, அனலேந்தி.
எனக்கு தெரியும், எங்க வானொலியில பணி செய்ய என்னோட இருந்தவர். வாங்க வந்து உட்காருங்க, இங்க வாங்க. நீங்க அங்க பேசிட்டு இருக்கீங்க, இங்க பேச்ச கேளுங்க, வாங்க உட்காருங்க,
இங்க இங்க அனலேந்தி முன்னாடி வாங்க.
வாங்க. உங்களை எல்லாரும் பார்க்கட்டும் ஐயா. அவரை நான் நன்கு அறிவேன். அவருடைய இளமை பருவம் முதல் யான் அறிவேன். அந்த உரிமையோடு தான் கூப்பிடுறேன், வாங்க. இப்ப ஏன் இதை சொல்றேன்னா, அதாவது இந்த நிகழ்வில் கேளுங்க, அந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பெரிய மாநாடு. எங்கள் வானொலி எப்போவுமே வார அப்போ இப்போ தான் டிவிலாம் வந்திருக்கு. நான் சொல்கிறது nineteen seventy eight eighty two eighty three. அதில் எப்பொழுதுமே வானொலி வலது பக்கம் உட்காரும். ஏன்னா மைக் பெரும்பாலும் வலது பக்கம் தான் வைப்பாங்க, அதுக்கு பக்கத்தில் இருப்பாங்க அவங்க. உட்கா சிஎம்லாம் இருக்காது. அவருக்கு எதிர்த்தாக்கில் ஒரு பெரிய நாற்காலி, பெரிய சேர் போட்டு, எப்படின்னா அவர் படுக்க கூட செய்யலாம். ஆனால் ஒரே தான். ஆனால் அந்த சேரில் உட்கார்ந்துருக்காரு, பேச்சை கேட்கறதுக்காக மக்கள் மத்தியில் உட்கார்ந்துருக்கிறார். முதல் சேர், ஆனால் அகலமான இது, அவர் படுக்கலாம் இல்லை. அந்த சேர்ல அந்த இதில் நம்ம திவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது, அந்த திவானில் நுனியில் உட்கார்ந்துக்கிட்டு மூணு மணி நேரம், ஒரு மணி நேரம் அல்ல, அன்றைக்கு நாங்கள் மூணு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணோம். அந்த ரெக்கார்டிங் டைம் முழுக்க நான் பார்த்து வியந்தேன். அதனால் நான் மேடை தோறும் போகும்போது எங்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் நல்ல வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் சொல்லுவேன், எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க, நிமிர்ந்து உட்காருறது நமக்கு உடம்புக்கு நல்லதுன்னு. ஆகையினாலே நிமிர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நாம் படத்தை திறக்க போகிறோம். எப்படிப்பட்டவர்கள், எப்படி இசைக்கு மும்மூர்த்திகள் என்று சொன்னார்களோ சிறுவர் நிகழ்ச்சிக்கு மும்மூர்த்திகளாக ஒளிர்கிறவர் ஐயா சாமி அவர்கள், கூத்தபிரான் அவர்கள், அருமை நண்பர் ஞானப்பிரகாசம் அவர்கள். ஐயாசாமி ஐயா அவர்களை நான் பார்த்ததில்லை என்னுடைய வயதில். ஆனால் கூத்தபிரான் ஐயா அவர்களோடு அவர்கள் இல்லத்துக்கு போயிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் பல நிகழ்ச்சிகளை இணைந்து செய்திருக்கிறோம். எங்கள் அறிவு களஞ்சியம் முதல் விருதை பெற்றவர் கூத்தபிரான் அவர்கள். அறிவு களஞ்சியம் விருதை நாங்கள் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம் நாற்பது ஆண்டுகளாக, இது நாற்பதாவது ஆண்டு தொடக்கம், நாற்பதாவது ஆண்டு தொடக்கம். ஏன் சொல்கிறேன் என்றால், நாங்கள் அறிவு களஞ்சிய விருது அனௌன்ஸ் பண்ண உடனேயே நமது இவர் வா வாசவன், கலைமாமணி வாசவன் அவர்கள், கூத்தபிரான் அவர்கள், அப்புறம் மயிலாப்பூரில் இருந்த இந்த அம்மா பேர் டக்குனியான் ஒரு அந்த அம்மாவும் சில்ட்ரனுக்காக ரொம்ப அப்படி ஒரு ஐவருக்கு அறிவு கலைஞர் விருது கொடுத்தோம். நான் சொல்கிறது நைன்டீன் நைன்டி த்ரீ நைன்டி ஃபோரில். ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, எப்படி இசை உலகில் மும்மூர்த்திகள் பாராட்டப்பட்டார்களோ அதுபோல குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் மலர்ச்சிக்கும் புத்தெழுச்சிக்கும் அஸ்திவாரமிட்டவர்கள் இந்த மும்ம மும்மூர்த்திகள். அவர்களுடைய திருப்படங்களை, திருவுருவ படங்களை திறந்து வைக்கும் அற்புத பணியை எனக்கு எஸ்ஆர்ஜி அவர்கள் கொடுத்ததற்காக நான் நன்றி சொல்கிறேன். அவர் ஏற்கனவே ஒரு நாள் உறுதி செய்தார். அப்பொழுது என் மகன் இல்லத்திற்காக நான் துபாய் சென்று விட்டேன். அப்ப நான் சொன்னேன், எனக்காக மாற்ற வேண்டாம், ஆனால் அவங்க படங்களை திறப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி இல்லை. இல்லை நான் மாற்றிட்டேன்ட்டேன். அது அதுக்காகவும் அவருக்கு நன்றி சொல்றேன். இன்றைக்கு எங்கள் ஃப்ளாட்டில் பொங்கல் விழா கொண்டாடுறாங்க. எங்கள் சரி மயிலாப்பூர் எங்கள் தேனாம்பேட்டையில் எங்கள் ஃப்ளாட் நல்ல பெரிய ஃப்ளாட்டு. அதில் மா மாட்டு வண்டிலாம் வச்சு அந்த குழந்தைகள்லாம் மாட்டு வண்டியில் ஏறி ரியல் கிராம அட்மாஸ்பியரை ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. எங்கள் மெட்ரோ பவனுக்கு பின்னால் எங்கள் வீடு அப்படின்னா பார்த்துங்க, மவுண்ட் ரோடு மெட்ரோ பவன் இருக்குல்ல, அதுக்கு பின்னால் எங்கள் எங்கள் காம்ப்ளெக்ஸ் நூற்றி இருபது ஃப்ளாட் இருக்குது. ஸ்விம்மிங் பூலு, ஜிம்மு எல்லாம் இருக்குது. நல்லா ஒரு அற்புதமான ஒரு ஃப்ளாட் அது. இறையருளால் அங்கே எனக்கு ஒரு சொந்த ஃப்ளாட் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஏன் சொல்கிறேன்னா, அங்கே எல்லாரும் அந்த நிகழ்ச்சிக்கு என்ன இங்கே இதுக்காக போகிறீங்கன்னு நான் அங்கேயும் பேசக்கூடிய ஆள். நான் இல்லை இல்லை, இது என்னுடைய கமிட்மெண்ட்டு, என்னுடைய கடமை என்று சொல்லி தான் நான் வந்தேன். ஆனால் நல்ல வாய்ப்பை கொடுத்த நல் உள்ளத்திற்கு நன்றி சொல்லி இப்பொழுது திறந்து நம்ம எல்லாரும் எல்லாரும் எழுந்து நில்லுங்க. வாங்க.
வாங்க, அப்படியே வாங்க ஐயா, வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. கூட ரெண்டு பேர் இருப்பாங்க. வாங்க, நீங்களும் வாங்க, வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்க வாங்க, மேல வாங்க, வாங்க சபரி.
மேடம் வாங்க
ஆமா சபரி வாங்க.
வாங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க
இன்னும் ஓங்கி கரவொலி எழுப்புவோம் எல்லாரும் சேர்ந்து. இப்ப ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இவர்கள் படத்தில் மட்டும் உயிரோவியமாக இல்லை, நம் மனத்திலும் உயிரோவியமாக இருக்கிறார்கள். நாம் அவர்களுடைய திருப்பெயர்களை சேர்ந்து ஒலிப்போம். வாழ்க வாழ்க,
வாழ்க வாழ்க,
நல்லா ஓங்கி சொல்லணும். வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க.
குழந்தை செல்வர் ஐயாசாமி அவர்கள் வாழ்க வாழ்க.
குழந்தை செல்வம் ஐயாசாமி அவர்கள் வாழ்க வாழ்க.
குழந்தை செல்வர் கூத்தபிரான் அவர்கள் வாழ்க வாழ்க.
குழந்தை செல்வம் கூத்தபிரான் அவர்கள் வாழ்க வாழ்க.
குழந்தை செல்வர் ஞானப்பிரகாசம் அவர்கள் வாழ்க வாழ்க.
குழந்தை செல்வம் ஞானப்பிரகாசம் அவர்கள் வாழ்க வாழ்க.
படத்தை திறந்து வைத்தால் மட்டும் போதாது, படம் நம் மனத்தில் என்றும் நிழலாடும் ஒரு உருவமாக, உயிர் ஓவியமாக திகழும். அவர்கள் பணி நம் நெஞ்சில் என்றும் நின்று நிலைக்கும்.
உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
அனைவரும்.
உங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி மரியாதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான். ஆனாலும் காலத்தின் அருமை கருதி பொதுவாக வணங்குகிறேன், சுருக்கமாக பேசுகிறேன். சான்றோர் பெருமகன், ஆன்றோர் நிறைகுடம் என்றெல்லாம் நாம் படித்துள்ளோம், கேட்டுள்ளோம். அந்த உருவத்தை இங்கே பார்க்கின்றேன் எஸ்ஆர்ஜி ஐயா அவர்கள் மூலமாக. நிறைகுடம் எழுபது ஆண்டு காலம் இலக்கிய சேவை என்பது எத்தகைய பிரமிக்க வைக்கும் பணி. அதிலும் குழந்தை இலக்கியத்திற்காக ஐயா அவர்கள் பெரும் பங்கு ஆற்றி உள்ளார்கள், இன்னும் ஆற்றுகின்றார்கள் என்றால் அது நாம் செய்த பேரு, அன்னை தமிழ் செய்த பேரு. ஐயா அவர்களை வாழ்த்தி, வாழ்த்துவதற்கு வயது தடையல்ல, ஐயா அவர்களை வாழ்த்தி அவர் திருப்பாதத்தை வணங்குகிறேன். இதுதான் தமிழ் தொண்டு. இளைய சமுதாயம், புதிய சமுதாயம் அமைய வேண்டும் என்றால் தங்களை போன்ற பெரியோர்களின் பங்களிப்பு இருக்க வேண்டும். எந்த குழந்தையும் என்று சொன்னார்கள், எந்த குழந்தையுமே பிறக்கும் போது நல்ல குழந்தை, சொக்க தங்கமாக இருக்கிறது. சில குழந்தைகள் தங்கமாகவும் சில பித்தளையாகவும் மாறுகிறது என்றால் அது குழந்தையின் தவறு அல்ல.
இரண்டு பேர் மட்டும்தான் ஒரு குழந்தையின் பங்கிற்கு, வாழ்விற்கு, நடத்தைக்கு காரணமாகிறார்கள். அந்த இருவரை பற்றி மட்டும் நான் பேசுகிறேன். ஒருவர் பெற்றோர், அடுத்தது ஆசிரியர்கள். குழந்தை, அந்த குழந்தையோட இந்த வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல அஞ்சு வருஷம் அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அந்த குழந்தை யாரை உதாரணமாக கொள்ளுதுன்னா அப்பா அம்மா, பெற்றோர்கள் தான். அப்பா அம்மா தான் அதுங்களுக்கு ரோல் மாடல். அப்புறம் ஸ்கூல்ல போட்ட அப்புறம் வாத்தியார், ஆசிரியர் பெருமக்கள். ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு உதாரணம் யாருன்னா அப்பா அம்மா வாத்தியார், இவங்க தான். அவர்கள்தான் அந்த பிள்ளைகளின் வாழ்வுக்கு காரணமாக அமைகிறார்கள். ஆங்கிலத்திலே சொல்வார்கள், parents are the teacher at home and the teachers are the parents at home at school என்று சொல்வார்கள். அது முக்கியம். நான் எண்ணி பாருங்கள், நம்முடைய அப்பா அம்மாலாம் நம்ம எப்படி வளர்த்தாங்க, நம்ம நம்ம பிள்ளையை எப்படி வளர்த்துருக்கோம், அதுங்க அதுங்களோட பிள்ளையை எப்படி வளர்க்குறாங்க எண்ணி பாருங்கள். மூன்று தலைமுறை எண்ணி பாருங்கள். எங்க அப்பா பள்ளிக்கூட வாத்தியாரு. நாங்களாம் வந்து சொல்லுவாங்க, கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டி என்றெல்லாம் சொல்லுவார்கள் அல்லவா. தினமும் தலை குளிக்கணும். தலை குளிக்காம சாப்பாடு போட மாட்டாங்க. தலை குளிக்கணும். குளிச்சுட்டு வந்த உடனே என்ன பண்ணணும்? வீதிட்டு போவோம். சாப்பிட்றதுக்கு உட்காந்து அப்பா அம்மா கேட்பாங்க, சாமி கும்பிட்டியா என்று கேட்பார்கள். சாமி ரூமுக்கு போவோம். நமக்கு என்ன தேவாரம் தெரியுமா, திருவாசகமா, நாலாயிரமா, திருப்புகழா, என்ன தெரியும் பச்சை பிள்ளைங்களுக்கு? சாமி ரூமில் போய் பிள்ளையாரப்பா முருகா அப்படின்னு கும்பிட்டு வருவோம். அப்புறம்தான் சோறு போடுவாங்க எங்களுக்கு. அப்படி பழக்கப்படுத்தப்பட்டோம் எங்கள் ஆசிரிய பெருமக்கள். ஆக நாங்கள் படிச்சு போயிருந்த வாத்தியாரெல்லாம் சொக்க தங்கம். இன்றைக்கு நான் ஏதேனும் கொஞ்சம் தகுதி எனக்கு இருக்கிறது என்றால் அந்த தகுதி எனக்கு எனக்கு தந்தவர்கள் என் பெற்றோரும் எனக்கு பாடம் போதித்த ஆசிரிய பெருமக்களும். இன்னைக்கு நான் தமிழை ஒரு நாலு வார்த்தை பேசுறேன், எழுதுறேன்னா என் குருநாதர் மகாவித்வான் பெரும் புலவர் இலக்கண செம்மல் பழனி பாலசுந்தரனார் அவர்கள் தான் காரணம். எங்க ஐயா போட்ட பிச்சை இன்னைக்கு நான் பேசுறேன். எங்கள் ஐயாவின் ஆசிரியர் யார் என்றால் சிந்தாமணி செல்வர், இலக்கண தாத்தா மகாவித்வான் மேவி வேணுகோபால பிள்ளை அவர்கள். இந்த வாத்தியார்லாம் அப்படி இருந்தாங்க. ஒன்று சொல்லுகிறேன், என் தந்தையும் வாத்தியார். எங்க ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டர் இருந்தார். எப்படி இருந்தாங்க பாருங்க. அந்த ஹெட்மாஸ்டர் வந்து கிராமத்தை போனாருன்னா அவங்களோட ஒய்ஃபு கஸ்தூரி அம்மா முன்னாடி போவாங்க. கஸ்தூரி அம்மா பின்னாடி ஒரு அஞ்சடி பின்னாடி தான் சுந்தரராஜன் சார் வருவார், ஹெட்மாஸ்டர். ஊர்ல எல்லாரும் கேட்பாங்க, ஒன்னா போக வேண்டியதானே ஐயா? அதுக்கு அந்த ஹெட்மாஸ்டர் சொன்னார் பாருங்க பதில், இப்போது நினைத்தாலும் சிலிர்க்கிறேன். அவர் சொன்னார், இல்லை நம்மக்கிட்ட படித்த பிள்ளைங்கள்லாம் இருக்கு, எதுக்கு சங்கடம், வயசு பிள்ளைங்க படிக்குது, கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து செல்வதற்கு கூட தவிர்த்தார் அந்த பெருமகனார். அந்த வாத்தியார் கண் முன்னாடி நிற்கிறாரு, சுந்தரராஜன் வாத்தியார், கஸ்தூரி அம்மாவும். மாயவரம் போனாங்கன்னா ஒன்றா போவாங்க, புருஷன் பொஞ்சாது ஒன்றா பேசிட்டு போவாங்க. கணவன் மனைவி ஒன்றாக செல்லக்கூடாது என்று யார் சொன்னார்கள்? ஊர்கட்டுப்பாடு இல்லை, எந்த சட்ட ஒழுங்கும் இல்லை, சுய கட்டுப்பாடு இருந்தது. அப்படி இருந்தாங்க ஆசிரியர் பெருமக்கள், வாழ்ந்து காட்டினார்கள். அவர்கள் வாழ்க்கையே ஒரு போதனையாக பாடமாக நாங்கள் பயின்றோம். ஒரு வருத்தமளிக்கும் உண்மை. அப்ப இருந்த ஆசிரியர் பெருமக்கள் மாதிரி இப்ப இருக்காங்களா? இருக்கணும். அப்ப எல்லாருமே அப்படி இருந்தாங்க. இப்ப சில பேர் தான் அப்படி இருந்தாங்க. ஆசிரியர் சமுதாயமும் நான் கொள்கிறேன் என்று யாரும் தயவு செய்து தவறாக எண்ணாதீர்கள். பெற்றோருக்கு அடுத்த ஸ்தானத்திலே ஆசிரியர் பெருமக்கள் இருக்கின்றீர்கள், அதனை உணர்ந்து செயல்படுங்கள். இன்னொன்று, மாணவர்கள், ஆசிரியர்கள் மட்டுமே எல்லாம் குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க. மாணவர்கள், நாங்கள் படித்த போது எங்க வாத்தியார் வந்தார்னா ரோட்ல திண்ணையில உட்காந்து எல்லாம் படிச்சுட்டு இருப்போம். பொசுக்குன்னு ஏந்து நிற்போம். வாத்தியார் உட்காருங்க உட்காருங்க என்று சொல்வார். நாங்கள் சைக்கிளில் போனால், நான் இப்போ பத்தாவது பதினொன்னா படிக்கிற பிள்ளைங்களா சைக்கிளில் போவாங்க. எங்கள் வாத்தியார் வந்தால் டை டக்குன்னு இறங்கிடுவோம் சைக்கிள்லேருந்து. வேட்டி மடிச்சு கட்டிருந்தா வேட்டி எப்படியாவது தொட்டு இப்படி நிற்போம். அது குரு பக்தி. அந்த அந்த குரு பக்தி இன்றைக்கு எத்தனை மாணவர்களிடம் இருக்கிறது? வேதனையான உண்மை. வித்தை என்று சொல்வதற்கு முன்பாக வினயம் என்று சொல்வார்கள். பணிவு, பக்தி. ஆசிரிய பெருமக்களை மாணவர்களே முதலில் உங்கள் தெய்வமாக வழிபடுங்கள். தாய், தந்தை, ஆசிரியர் இவர்களை மதித்து வழிபட்டு வணங்கி பணிவாக கற்றீர்கள் என்றால் வாழ்வு சிறக்கும். அதுதான் பசுமரத்தாணியாக குழந்தைகளுக்கு போதிக்க வேண்டிய கடமை என்று சொல்லி இந்த பெருமகனாரை மீண்டும் வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்ட அமைகின்றேன். வணக்கம்.
மேடையிலே பங்கேற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களையும் அவை முன்னே அமைந்து அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்பார் வள்ளுவர். பசியான நேரமாக இருந்தாலும் செவிக்கு இங்கே உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே யாரும் எழுந்து சென்று விட மாட்டீர்கள் என்று நம்புகின்றேன். ஒரு தந்தையும் மகனும் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு திருவள்ளுவர் சிலை அங்கே இருக்கிறது. பையன் சொல்கிறான், இந்த திருவள்ளுவர் சிலை பேசினால் எப்படி இருக்கும் என்கின்றான். தந்தை சொல்கிறார், அது எப்படி சிலை பேசும், சிலை பேசாது என்கின்றான். பையன் சொல்கின்றான், இல்லை, ஒரு கற்பனையாகவாவது எண்ணிப்பாருங்கள், இந்த சிலை பேசினால் எப்படி இருக்கும், அந்த சிலையிடம் அந்த திருவள்ளுவரிடம் நான் சில சந்தேகங்களை கேட்பேனே என்று கூறுகின்றார். தந்தை சொல்கிறார், அது நடக்காது, ஒருபோதும் நடக்காது என்கின்றார். அப்பொழுது இவரை யாரை அழைக்கின்றார்கள்? யார் அழைப்பது என்றால் திருவள்ளுவர் அழைக்கின்றார். திருவள்ளுவர் சிலை பேசுகின்றது. ஐயா, திருவள்ளுவர் பேசுகின்றார் என்று பையன் மிக மகிழ்ச்சி அடைந்து, ஐயா உங்களிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டும், எனக்கு சந்தேகங்கள் இருக்கின்றன என்கின்றார். கேள் என்று கே சொல்கின்றார் வள்ளுவர். கடவுள் இருக்கின்றாரா என்று கேட்கின்றான் பையன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் சிலை பதிலாக வழங்குகின்றது. மாணவர் சிறுவர் மறுபடியும் கேட்கின்றார், இன்றைய மாணவர்களுக்கு எது தேவை என்று கேட்கின்றார். ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கின்றார் வள்ளுவர். மற்றொரு தேவையாக கற்க கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருக்குறளையே பதிலாக வழங்குகின்றார். மாணவனும் மகிழ்ந்து போய் கைத்தட்டி, தந்தையின் கடன் என்ற என்று கேட்கின்றார். அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று வள்ளுவர் வழங்குகின்றார். சரி, மகனின் கடமை என்ன என்று கேட்கின்றார். இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல் என்று கூறுகின்றார். தந்தைக்கோ அதை காதுகளால் நம்ப முடியவில்லை, எப்படி இந்த திருவள்ளுவர் சிலை பேசுகிறது என்று. அப்பொழுது திருவள்ளுவர் சிலைக்கு பின்னே இருந்து தமிழாசிரியர் வருகின்றார். நான் தான் உள்ளே இருந்து பதில் கூறினேன். திருவள்ளுவர் ஏது ஏற்கனவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் முன்பே இந்த பதிலை எல்லாம் தந்திருக்கின்றார் என்று கூறுகின்றார். இந்த கதை எஸ்ஆர்ஜி ஐயா எழுதிய புத்தகத்தில் இருக்கிறது, நாடக வடிவமாக.
திருக்குறளை பரப்பும் விதமாக எவ்வளவு எளிமையாக அதை நாடக வடிவில் அதை வானொலியிலும் ஒளிபரப்பப்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். அற்புதமாக அவர்கள் எடுத்துக்காட்டியிருக்கின்றார்கள். இந்த விழா நவம்பர் மாதத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்பொழுது மழை ஆட்சி செய்து கொண்டிருந்த காரண மழை சொற்பொழிவு ஆற்றி கொண்டிருந்த காரணத்தினால் இந்த மேடை சொற்பொழிவு நிறுத்தப்பட்டது. இன்று நடக்கிறது. குழந்தைகள் தினம் நவம்பர் மாதம் கொண்டாடுகின்றது நமக்கு பழக்கம். நேரு ஐயா அவர்களுடைய பெயரால் நவம்பர் பதினான்கு அன்று குழந்தைகள் தினம் கொண்டாடி மகிழ்கின்றோம். சர்வதேச ஐநா சபை அறிவித்திருப்பது நவம்பர் இருபது அன்று தான் குழந்தைகள் தினம். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு தினம் குழந்தைகள் தினமாக இருக்கிறது. வங்க தேசத்திலே மார்ச் பதினேழு அன்று குழந்தைகள் தினம், சீனாவிலே ஜூன் ஒன்று அன்று குழந்தைகள் தினம், இலங்கையிலே அக்டோபர் ஒன்று, ஆஸ்திரேலியாவிலே அக்டோபர் நாலாவது வாரம் ஒரு வாரம் கொண்டாடப்படுகிறது. ஆப்பிரிக்காவிலே டிசம்பர் இருபத்தி ஐந்து குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி சிறுகளுக்கு சிறுவர்களுக்கான தினமாக ஜூன் நான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையின் காரணமாக அதற்குரிய விழிப்புணர்வு தினமாக ஜூன் பனிரெண்டு கொண்டாடப்படுகிறது. உலக பெண் குழந்தைகள் தினமாக அக்டோபர் பதினொன்று அன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் வன்முறைக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும், அதை வன்முறைகளை தடுக்கும் நாளாக நவம்பர் பதினெட்டு அன்று குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாளைய சமுதாயம் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. குழந்தைகள் தினம் கொண்டாடுவது பெருசல்ல, குழந்தைகளை கொண்டாட வேண்டும், அதுதான் பெரியது. குழந்தைகளை கொண்டாடி மகிழ்பவர் தான் பாற்கடல் சிறுவர் சங்கம் நடத்தும் நம்முடைய எஸ்ஆர்ஜி ஐயா அவர்கள். காலத்தின் கம்மை கருதி நிறைய பேசணும் தான் நினைச்சிருந்தேன். ஐயா அவர்கள் சேயோன் ஐயா ஐயா அவர்களும் கார்மிகரோன் அவர்களும் வேதவள்ளி அம்மா அவர்களும் பேசிய பின் நான் பேசுவதற்கு எதுவும் இல்லை. ஐயா அவர்களை வாழ்த்தி ஒரு பாடல் மட்டும் பாடிவிட்டு நிறைவு செய்கின்றேன். குழந்தை பாட்டு வடிவிலே ஐயா அவர்களுக்கு ஒரு பாடல். எஸ்ஆர்ஜி சுந்தரம் தாத்தா எங்களுக்கு எழுதுகிறார் பாட்டு. எஸ்ஆர்ஜி சுந்தரம் தாத்தா எங்களுக்கு எழுதுகிறார் பாட்டு. கதைகள் நாடகங்கள் இன்னும், கதைகள் நாடகங்கள் இன்னும், கற்பனை வடிவங்கள் ஏராளம், கற்பனை வடிவங்கள் ஏராளம். எஸ்ஆர்ஜி சுந்தரம் தாத்தா திருக்குறளை சொல்லியும் தருவார், திருக்குறளை சொல்லியும் தருவார். தினம்தோறும் ஒழுக்கம் பேண வைப்பார், தினம்தோறும் ஒழுக்கம் பேண வைப்பார். குழந்தைகளை கண்ணாக போற்றுவார், குழந்தைகளை கண்ணாக போற்றுவார். கல்வியிலே உயர்வில் ஏற்றுவார், கல்வியிலே உயர்வில் ஏற்றுவார். SRG சுந்தரம் தாத்தா. நாடகங்கள் போட்டு சிறுவர்களை நாடறிய வைப்பார் எஸ்ஆர்ஜி. நாடகங்கள் போட்டு சிறுவர்களை நாடறிய வைப்பார் எஸ்ஆர்ஜி. நாட்டியமும் ஆடவே வைத்து, நாட்டியமும் ஆடவே வைத்து நல்ல கலைகளை தந்திடுவார், நல்ல கலைகளை தந்திடுவார். குழந்தையாக இருப்பவர் தான் எஸ்ஆர்ஜி, குழந்தையாக இருப்பவர் தான் எஸ்ஆர்ஜி. குழு குழு இல் உள்ளம் கொண்டவர், குழு குழு உள்ளம் கொண்டவர். ஏராள இலக்கியங்கள் தந்தவர், ஏராள இலக்கியங்கள் தந்தவர். என்றுமே நன்மைகளை செய்பவர், என்றுமே நன்மைகளை செய்பவர்.
அருமை அருமை
SRG சுந்தரம் தாத்தா. வாழிய எஸ்ஆர்ஜி என்றென்றும், வாழிய எஸ்ஆர்ஜி என்றென்றும், வளமாய் நிறைக என்றென்றும், வளமாய் நிறைக என்றென்றும். இளமை நிறைந்த இன்முகமாய், இளமை நிறைந்த இன்முகமாய், இன்னும் பல்லாண்டு வாழியவே, இன்னும் பல்லாண்டு வாழியவே.
அருமை அருமை.
செவி மடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.